குரூப் ஒன்ல கேட்ட ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். தேயிலையின் விலை இருபது சதவீதம் அதிகரிக்கும் போது தேயிலை பயன்பாட்டின் செலவு மாறாமல் இருக்க தேயிலை பயன்பாட்டினை எத்தனை சதவீதம் குறைத்து கொள்ள வேண்டும்? அதாவது நம்மகிட்ட ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கலான்னு போகிறோம், அதோட விலை கூடிடுச்சு. அப்போ என்ன பண்ணுவோம்? பொருளோட அளவை குறைச்சிட்டு வருவோம்ல, அது எத்தனை சதவீதம் எத்தனை சதவீதம் குறைத்து கொள்ள வேண்டும்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ நான் ஃபஸ்ட்டு எவ்வளோன்னு வாங்கியிருக்கேன்? நூறுரூபான்னு ஒரு நூறு கிராம் வாங்கியிருக்கேன் டீ. ஓகே, தேயிலைன்றது டீயே. ஸோ நூறு கிராம் வாங்கியிருக்கேன். இப்போ அது வந்து எவ்வளோ சதவீதம் அதிகரிச்சிருச்சு? இருபது சதவீதம் கூடினதுனால நூறுரூபான்னு வாங்கினது இப்போ நூற்றி இருபது ரூபான்னு மாறிடுச்சு. எவ்வளோன்னு மாறிடுச்சு? நூற்றி இருபது ரூபான்னு மாறிடுச்சு. அப்போ ஒரு கிராம் எவ்வளோன்னு இதுலேருந்து கண்டுபிடிக்கிறேன். ஒரு கிராம் எவ்வளவு? ஒன்று புள்ளி ரெண்டு ஒன்று புள்ளி ரெண்டு, அதாவது ஒரு ரூபாய் இருபது பைசா அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ இப்போ ஒரு இது வந்து ஒரு கிராம் வந்து ஒன்று புள்ளி இருபதுன்னு ஆயிடுச்சுன்னா என் கையில் இருக்க நூறு ரூபாய்க்கு நான் எவ்வளோ வாங்க முடியும் அப்படின்னா நூறு ரூபாய் பை ஒரு கிராமோட விலை தெரிஞ்சாதான் நான் எத்தனை கிராம் வாங்க முடியும்னு கண்டுபிடிக்க முடியும். அப்போ இன்ட்டு மேலேயும் கீழேயும் பத்து, ஏன்னா கீழே ஒரு டெசிமல் பிளேஸ்னால அப்போ தௌசண்ட் பை டுவெல்லுன்னு வரும். அடித்து கொடுத்தா சிக்ஸு, இது ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அடுத்து அடித்தா த்ரீ டைம்ஸு டூ ஃபிஃப்டின்னு வரும். Eighty three one by three வரும். அதாவது எண்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம், இல்லைன்னா எண்பத்தி மூணு மூணு புள்ளி மூணு மூணு கிராம்னு வரும். ஸோ அப்போ ஏற்கனவே நான் நூறு கிராம் வாங்கினேன்னா இப்போ எவ்வளோ கிராம் தான் வாங்க முடியும்? எண்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு கிராம் தான் வாங்க முடியும். அப்போ எத்தனை கிராம் ஆக்சுவலாக குறைய நான் வாங்குறேன்? ஸோ எண்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு கழிச்சா என்ன வரும்? பதினாறு புள்ளி ஆறு ஆறு அந்த மாதிரி வரும். ஸோ அப்போ பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம் அதுதான் எதில் இருக்கு கொஷினில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நூறுலேருந்து எண்பத்தி மூணு கழிச்சா என்ன வரும்? பதினேழு வரும். இங்கே ஒரு டெசிமல்ஸ்லாம் இருக்கிறதுனால பதினாறுல தான் ஆன்சர் வரப்போகுது. அப்போ ஆன்சர் என்னது? பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம். Okay, that's all.